shreetv நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கம். அரியன அறிவோம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். அதாவது பாண்டியர்களை பற்றி நாம் பேசிகிட்டு இருக்கோம். பாண்டியர்களுடைய ஆரிஜினை பற்றி கேட்டோம். பாண்டியர்கள் பற்றி சொல்லும்போது இந்தியாவில் இந்த கடைக்கோடியில் ஆட்சி செய்கின்ற இந்த பாண்டியர்கள் பற்றி மெகஸ்தனிஸுடைய ஒரு குறிப்பு இருக்குது. அதை பற்றி சில தெளிவுகளை பெறுவதற்காக நம்ம சில கேள்விகள் கேட்க வேண்டியிருக்கு. நமக்கு பதில் சொல்வதற்காக நம்முடன் இணைந்திருப்பவர் கல்வெட்டு ஆய்வாளர் ராமச்சந்திரன் ஐயா அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இப்போ மெகஸ்தனிஸ் வந்து ஒரு விஷயம் சொல்றாரு. பாண்டையா அப்படிங்கிற ஒரு பெண் அரசி வந்து மதுரையை வந்து ஆட்சி செய்து கொண்டிருந்தாள். 365 நாட்களும் மக்கள் வந்து அவருக்கு வரி செலுத்திக் கொண்டிருந்தார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பு வந்து தராரு. அது போக வந்து இந்த மக்கள் வந்து ஹெராக்கிள்ஸை வழிபட்டார்கள் அப்படின்னு சொல்லியும் ஒரு குறிப்பு தராரு. அவர் என்ன சொல்ல வராரு, என்ன புரிஞ்சுக்கணும்?
அதாவது முதல்ல இண்டிகா, அந்த அந்த பெயரே இந்தியாவை பற்றியதுன்னு அர்த்தம் லத்தீனில்.
இந்திகா இந்தியாவை பற்றியது.
எனவே இந்திய நாடு என்ற அமைப்பு ஒரு பண்பாட்டு அடிப்படையில் இந்திய நாடு என்ற ஒரு நாட்டு அமைப்பு உருவாகிவிட்டது என்பது அதிலேயே தெரியும்.
ம் ஆ தெளிவு.
அது கடைக்கோடி குமரிமுனை வரைக்கும் india தான்.
ம்
கிமு 4ஆம் நூற்றாண்டுலேயே அந்த கான்செப்ட் கருத்தாக்கம் வந்து விடுகிறது.
அந்த ஆயிடுச்சு. ஆமாம்.
இப்போ மெகஸ்தனி சொல்கிறதுல இந்த குறிப்பில் ஒரு பாயிண்ட்டை ஒரு கிளியர் பண்ண வேண்டியிருக்குது, தெளிவுபடுத்த வேண்டியிருக்கிறது. அதாவது ஹெராக்கிள்ஸினுடைய மகள் மீனாட்சிங்கிறார். அந்த பாண்டியா என்ற பெண் ஹெராக்கிள்ஸினுடைய மகள்ங்கிறார்.
ஓஹோ. ம் மகள்னு சொல்கிறாரு.
ஏன் சொல்கிறாரு? அவர் சொல்லக்கூடியது என்னுடைய புரிதல் என்னன்னு சொன்னால், இப்போ நம்ம இந்திய புராணங்களில் ஹெர்குலிஸுக்கு சமமான ஒரு புருஷன், ஒரு வரலாற்று அல்லது புராண நாயகன் பலராமன்.
ம் ஆ ம் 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 பலராமன். ஓ
ஆமாம், பலராமன் ஆதிசேஷனுடைய அம்சம்.
ஆமாம், பூமியை தாங்குகிறான் அப்படிங்கிற கான்செப்ட்.
அந்த ஹெராக்கிள்ஸ் வந்து ஒரு அட்லாஸ் கையிலிருந்து பூமியை தாங்கினதாக ஒரு கருத்து உண்டு.
ஆ ஓ சூப்பர். ஆ
எனவே அந்த ஆதிசேஷன் அம்சம் பலராமன் சொல்லும் பொழுது ஹெராக்கிள்ஸுக்கு பலம் வாய்ந்தவன் ஹெர்குலிஸ் தான் மிக சிறந்த பலசாலி.
பலம். ம் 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 தொடர்பு இருக்கு.
எனவே அந்த ஒரு ஒப்புமை இருக்கணும். அப்போது பலராமன் வழிபாடு பாண்டிய நாட்டில் முக்கியமான வழிபாடாக இருந்திருக்குதான்னா இருந்திருக்கு, நிச்சயம் வாய்ப்பு இருக்குது.
ம் இருந்திருக்கு. ஓ ஓஹோ.
அதாவது அதை பற்றி பார்க்கும்போது நேரடி ஒரு ரெஃபரன்ஸ் ஆதாரங்கள் இல்லைனாலும் எச்சங்களாக சில இருக்குது.
ம் ம்
உதாரணமாக மதுரைக்கு பழைய பெயர் கடம்பவனம்.
ஓ கடம்பவனம். ம்
என்ன கடம்புனா வெண்கடம்பு, செங்கடம்பு இல்லை.
ஓ
செங்கடம்பு முருகனுக்கும் வெண்கடம்பு பலராமனுக்கும் உரியது.
ஓஹோ.
வெண்கடம்பு பலராமனுக்கு உரியது.
இப்படி புரியுது.
ஆமாம் ஆமாம், பலராமனோடு தான் அந்த வெண்கடம்பு மரத்தை தொடர்புபடுத்துவார்கள்.
ஓ ம் தொடர்பு படுத்துவார்கள். ம்
அப்போ கடம்பவனம் என்று சொல்லக்கூடிய வெண்கடம்பவனம், அதில் பலராமனுடைய ஒரு அந்த கடம்பவனம் என்பது முதல்ல இந்திரன் வரும்பொழுதே அது கடம்பவனமாக தான் இருந்தது.
ம் தொடர்பு இருக்கு.
அந்த இந்திரன் தான் காஞ்சன விமானம் கட்டினான்னு வரும்.
ஓ ஆமாம் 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 ஆமாம். ம் ம்
அப்போ அந்த ஆலவாயிலாம் பிறகு வந்தது.
பிறகு வருது.
அந்த கடம்பவனம் சொல்லும்போது மிக பழமையான காலத்திலேயே பலராமன் தொடர்பான ஒரு அப்புறம் அந்த ஆலாசி மகாத்மி பாம்பு சுற்றி படுத்ததெல்லாம் கதை உண்டு.
இருக்கு. ம் பாம்புன்னு சொன்னதா ஒரு கதை.
அப்போ பலராமன் ஒரு நாக தெய்வம்.
ஆமாம், நாகம் தான். ஆமாம், மென்னாகன்.
ஆமாம். அப்புறம் இன்னொன்று பாருங்க, இந்த சொக்கன் என்ற பெயர்லேயே கூட சுக்லன் அவனுக்கு பேர். பலராமனுக்கு மகா சுக்லன்.
ஆமா.
ஜெயின மதத்தில் வெள்ளையன், சுக்லன் என்றால் வெள்ளையன், மகா சுக்லன் என்று சொல்லக்கூடிய மரபு உண்டு.
ஓ! ம். வெள்ளையன். ஆ. ம்ஹ்ம்.
அப்போ அந்த சுக்லன் என்பதே சொக்கன் வந்திருக்கலாம்.
ஆயிருக்கலாம். ஓஹோ!
சுக்லன் என்று சொல்லக்கூடிய அந்த கருத்து. மதுரைக்கு பேர் இன்னொரு பேர் வெள்ளியம்பலம்.
வெள்ளியம்பலம். ஆமா.
ஸோ வெள்ளி வெள்ளை இந்த தொடர்புகள் எல்லாமே பலராமனோடு உறவை காட்டுக்கதான் நான் நினைக்கிறேன்.
இருக்கு. பலராமனோட.
அடுத்ததாக இந்த ஒரு மயிலை என்ற ஒரு இது வாச மயிலை, அதாவது இதில் வரும் தொண்டைமான் பற்றிய கதைகளில் வளைவணன் வாச மயிலைக்கு பிறந்தவ தான் பீலி வளை, அவங்க மகன் தான் தொண்டைமான் வரும்.
ம். ஆமா.
அந்த வளைவணன் என்று சொன்னாலே திவ்ய பிரபந்தம் தெளிவாக சொல்லுது, வளைவண்ணன் சங்கு நிறத்தவன் பலராமன்.
ம். ஓ! சங்கு நிறத்தவன்.
எனவே அந்த மயிலை என்று சொல்லக்கூடிய வாச மயிலை என்பதுதான் வளைமணனுடைய மகளை மனைவியாக வருது.
ஆமா. ம்.
அந்த மயிலை என்ற பெயர் புறநானூற்றில் ஒரு இதில் வருது, ஒரு பெண் இது மாதிரி ஒரு ஆமாம் ஒரு தலைவி மாதிரி வருது.
ஓ! ம். பேராவே. ஓ!
இதையெல்லாம் நம்ம இணைச்சு பார்க்கும்போது அந்த மகட்பார் காஞ்சி, அதாவது எதுக்கு அதை சொல்கிறேன்னா மகட்பார் காஞ்சி பாடல்களில் ஒரு குறிப்பு அப்படி வருது.
ம். ம்ஹ்ம்.
மகட்பார் காஞ்சி என்றால் என்ன?
ம்.
ஒரு பெண்ணுக்காக ஒரு ஊரை அழித்தல் அல்லது கைப்பற்றுதல் தான் மகட்பார் காஞ்சி.
ஆமா. ஆ, ஆ.
இந்த மகட்பார் காஞ்சி பாடல்கள் சங்க இலக்கியத்தில் புறநானூற்றில் ஒரு 18 19 பாடல்கள் இருக்குது.
இருக்கு. ஆ.
இந்த மகட்பார் காஞ்சியை பற்றி இந்த ஊர் என்ன ஆக போகுதோன்னு சொல்லி புலவர்கள்.
ஆமா. புலம்புற மாரி வரும்.
அப்போ இந்த ஏதோ ஒரு மகள் பெண்ணை எடுப்பதற்காக அதில் ஒரு பாட்டில் பாருங்க, இந்த பெண்ணினுடைய தகப்பன் அல்லது தமர், அது அண்ணன் மாறும் வரும் சில நேரங்களில், அவர்கள் அந்த மூவேந்தர்களே போந்தை வேம்பு ஆறு புனைந்த மூவேந்தர்கள் வந்தாலும் நாம் பெண் கொடுக்க மாட்டான்னு சொல்லி.
ம். ம். ஆ. அண்ணன். ம். ம். பொண்ணு தர மாட்டாங்க. ஆ.
இப்போ அர்த்தம் என்ன? அவன் முதுகுடி மன்னன்,
ம். ம்.
அவன் ஒரு இந்த பலராமன் மாதிரி ஒரு குடியினுடைய சேர்ந்தவன்.
ம். ஓஹோ!
மீனாட்சியும் அதுக்கு பிறகுதான் முதல்ல தடாதகை பிராட்டிய மேல மனம் புரிவதே சிவபெருமான் தான்.
ம். ஆமா. ஆமா.
அப்போ அப்படி பார்க்கும்போது அந்த முதுகுடி பெண் வந்து ஒரு மீனாட்சியோடு மிக நெருங்கிய ஒரு தன்மையுடைய பெண்ணாக இருக்கிறார்.
தொடர்பு இருக்கலாம். ஓ!
அப்போ இந்த மகட்பார் காஞ்சியை பற்றி சிலப்பதிகாரத்தில் ஒரு குறிப்பு.
ம்.
அதாவது சேரன் செங்குட்டுவன் கண்ணகிக்காகத்தான் வடதிசை நோக்கி படையெடுக்கிறான்.
ம்.
கண்ணகிக்காக கோயில் கட்டுவதற்கு கல் எடுத்து இமயத்தில் கல் எடுத்து கங்கையில் நீராட்டி.
கல் எடுப்பதற்காக. ஆமா.
அப்போது இந்த பெண்ணுக்காக ஒரு போர் இதுக்கு முந்தி நடந்திருக்குதான்னு சொல்லும் பொழுது வஞ்சி காண்டத்தில் அது வருது.
போர். ம்ஹ்ம்.
முதுகுடி பிறந்த முதிரா செல்வி மதிமுடி கழித்த மகட்பார் காஞ்சி இங்கே நடந்திருக்குது.
ஓஹோ!
முதுகுடி பிறந்த முதிரா செல்வி தடாதகை, மதிமுடி கழித்தல் சோமசுந்தரருக்கு அதை மனம் புரிந்து கொடுத்தல் தான் மதுரையில் நடந்தது.
ஆமா. ஆ. ஓ! Right, right, right.
அப்போ முதுகுடி பிறந்த முதிரா செல்வியை மதிமுடி கழித்த மகட்பார் காஞ்சி இங்கே நடந்திருக்குதுன்னா என்ன பொருள் அது?
ம். மீனாட்சியுடைய
ஊருக்காக அந்த பெண்ணை எடுப்பதற்காக வந்து தாக்குதல் நடத்தி, ஆனால் அந்த இடத்துல மதுரை அழியவில்லை, பாண்டியனாக முடிசூட்டிடுறாரு, வந்து வென்று முடிசூட்டிட்டார்.
அழியவில்லை. பாண்டியன். ஆமா.
பிற்கால திருவிளையாடல் புராணம் இந்த கதை இப்படியே சொல்லாமல் தடாதகை பிராட்டி கைலாசத்தில் போய் சண்டைக்கு இழுக்கிறான் அந்த வம்பு.
போனதாக. ஆமா.
அப்போ அவர் பார்த்த உடனே நாணம் வந்து மூன்றாவது மார்பு மறைந்த உடனே அவர் சொல்லிடுறாரு, அதாவது திருமணம் செய்து கொள்வதுன்னா மரபுப்படி உங்கள் ஊரில் வந்து உங்களுடைய தமர் பெண் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்போ மன்ன தகப்பனை இறந்துட்டான்.
ம். ஆமா. ம். ஆ. ம். ம்.
அப்புறம் இதை புராணத்துக்காக விஷ்ணுவை அண்ணனாக கொண்டு அந்த மணம் முடித்து கொடுத்ததாக திருவிளையாடல் புராணம் சொல்லிடுது.
ஆமா. ம். நடக்கிறது. ம்.
அப்போது உங்களுக்கு திருமணம் நடந்தது மதுரைன்னு சொன்னாலும் அந்த போர் நடக்குது கைலாசம்னு சொல்லிடுறாங்க. உண்மை என்னன்னா சிலப்பதிகாரத்தில் வரக்கூடிய குறிப்படி பார்த்தோம் என்றால் இது நடந்தது மதுரையில் தான். அவர் சொக்கநாதர் சோமசுந்தரர் படையெடுத்து வந்து தடாதகை பிராட்டியை வென்று அந்த அது இல்லைன்னா மகட்பார் காஞ்சி என்று சொல்ல வேண்டியது அவசியம் இல்லை.
ஓஹோ! ம். ம். ஆமா.
அப்படி பார்க்கும் பொழுது அந்த ஒரு குறிப்பும் நம்ம கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கும்.
அவசியம் இல்ல. ஓஹோ! ம்.
இதுபோல தான் நம்ம
இவர் என்ன மெகஸ்தனிஸ் என்ன சொல்ல வர்றார்?
மகஸ்தனிஸை பொறுத்த வரைக்கும் அந்த பெண்ணுக்காக அந்த ஹெராக்கிள்ஸினுடைய மகள் அவ, அதற்கு பிறகு அவளுடைய அந்த 360 நாள்னு நீங்கள் சொன்னது 360 நாள் இதுன்னு சொல்கிறார்.
ம். ஆமா. ம்.
அதான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பகுதியை சேர்ந்தவர்கள் கப்பம் கட்டிடுவாங்க.
ஆஹா. ம். கப்பம் கட்டுகிறார்கள்.
ஒரு சிற்றரசர்கள் மாதிரி பகுதியை பிரித்து ஆட்சி செய்து கொண்டிருந்தாள்.
ஓ! ம்.
இதனுடைய பொருள் என்னவாக இருக்கும்னா லோக்கல் செல்ஃப் கவர்னன்ஸ் மாதிரி அது.
ம். ம். ஓஹோ!
அதாவது பழங்குடிகளுடைய ஆட்சி முறையிலேயே பார்த்தீங்கன்னா அது மாதிரி தான் இருக்கும்.
கிட்டத்தட்ட ஒரு ரிபப்ளிக் மாரி. ஆ ரைட்டு.
அந்த ஒரு அதை பற்றி பார்க்கும் பொழுது நேரடி நமக்கு ஆதாரங்கள் கிடைக்கல.
கிடைக்கல.
ஏன்னா அவர் முதல் எப்போ சிவன், பரமசிவன் அல்லது சோமசுந்தரர் தடாதகை பிராட்டியை மணம் புரிகிறாரோ அடுத்த நேரமே முதல் ஆணையே அவர் பெண் அரசு செய்தல் தகாதுன்னு சொல்லிட்டு அந்த அது திருவிளையாடல் புராணத்திலே வருது.
ஆ. ம். இவர் பொறுப்பேத்துக்கிறார்.
அதாவது அவர் முதல் ஆணையே என்ன சொல்றாரு, இனிமேல் ஆணும் மனைவியுமாக அமர்ந்து ஒரு கோயில் அதே தன்னையே அவர் பூஜை பண்ணுற மாதிரி வருது அந்த இம்மையிலும் நன்மை தருவார் கோயிலை பற்றி.
ஓ! ம்.
அப்படி பார்க்கும் பொழுது அந்த பாண்டியர் பெண் அரசி ஆட்சி அதோடு முடிஞ்சு போகுது. ஆனால் ஹெராக்கிள்ஸின் மகளாக அந்த மெகஸ்தனி சொல்லுவது பழங்குடி அமைப்பு, அந்த லோக்கல் செல்ஃப் கவர்னன்ஸ், அந்த 360 ஊர்களை சேர்ந்தவர்களும் அந்த நாட்டை ஒரு அவர்கள் பிரதிநிதியாக ஆழ்வார்கள்.
ஓஹோ! ம்ஹ்ம். ம். ரைட். ம். ம்ஹ்ம்.
தினசரி அந்த பகுதிக்கான கப்பத்தை கட்டி விடுவார்கள். வருடம் முழுவதும் 360 ஊர்களுடைய கிடைச்சி விடுது. அது ஒரு பழங்குடி சபைங்கிற அந்த கருத்தில் அவர் சொல்லியிருக்கணும்.
ஓஹோ! கிட்டத்தட்ட இந்த கிரேக்க ஓ!
ஆமாம், அதே மாதிரி தான். அதாவது இங்கே ஒரு ரிப்பப்ளிக் இந்த மாதிரி சொல்லக்கூடிய ரிப்பப்ளிக் என்று சொல்லக்கூடியது எல்லாமே இந்த மாதிரி ஒரு இன்னும் சொல்லப்போனால் அந்த தலைமை பதவி என்பது பரம்பரையாக வருவதில்லை.
ரிபப்ளிக். ஆ. ம், ம். ம்.
இந்த ரிப்பப்ளிக் இதிலெல்லாம் இந்த 360 பேர் சேர்ந்து தேர்ந்தெடுப்பது.
ஓஹோ! தேர்ந்தெடுக்கப்படுவது. அடடா! ம்.
இப்போ உதாரணமாக லிச்சாவி அந்த சமூகங்கள் எல்லாமே அந்த கணம் சேர்ந்து தேர்ந்தெடுக்கப்படக்கூடியவர் தான் அதனுடைய பிரதிநிதி ஆவார்கள்.
ம்ஹ்ம்.
இந்திரன் என்பதே பதவி தானே, அதுபோல தான் அந்த பதவி இருந்திருக்கும்.
பதவிதான். ஆமா, ஆமா.
அந்த பதவியை நான் எப்படி புரிந்து கொள்கிறேன் என்றால், ஒரு கணத்தின் தலைவனுக்கு கணபதி அல்லது கணபா என்று பெயர்.
ஆ, ஆமா.
அந்த கணபா என்பதுதான் சமூக மாற்றங்கள். ஒரு குடும்பம் என்பது ஒரு குடும்ப தலைவன் வாரிசாக வருவது என்று மாற்றம் வரும்போது கணவன் என்று குடும்ப தலைவன் என்று ஆகிறது.
ம். ம். வந்திருக்கலாம். ஓ!
கணத்தலைவி பேர் கணிகா.
கணிகா.
அதுதான் கணிகை என்று பின்னால் பொதுமகள்ங்கிற அர்த்தத்தில் போயிடுது.
ஓஹோ!
ஆரம்ப காலத்தில் கணப கணிகா என்பதெல்லாம் கணத்தலைவன் கணத்தலைவி என்று தான் பொருள். அப்படி பார்க்கும்போது அந்த மதுரை பகுதியினுடைய கணத்தலைவி தடாதகை பிராட்டி கணிகா.
ஓ! தடாதகை பிராட்டி.
அது காலப்போக்கில் அப்புறம் அது திருவிளையாடல் புராணம் என்று அந்த விளையாடல்கள் எல்லாமே சொல்ல போனால் அந்த கணிகாவனுடைய தன்மைகள் தான் அது.
ஓ! ம். ம்.
அதை அப்புறம் சிவன் புரிந்ததாக.
ஓ!
எனவே இந்த ஒரு பெண் அரசி ஆட்சி என்பது அந்த அடிப்படையில் தான் இருக்கணும்.
ம். ம்.
ஹிராக்கிள்ஸ் என்று அவர் சொல்வது பலராமன் தொடர்பான அந்த ஒரு தொன்மமாக இருக்கலாம்.
பலராமன் தொடர்பான. அருமை, அருமை. அதாவது பாண்டியர்களை பற்றிய முக்கியமான ஒரு வெளிநாட்டு குறிப்பு அல்லது ஒரு முதல் வெளிநாட்டு குறிப்பு அப்படின்னே சொல்லலாம் இந்த மெகஸ்தனிஸுடைய எழுதியிருக்க இந்திகா அப்படிங்கிறது. ஐயா சொன்னது போல ஒரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, மொத்த இந்தியாவை பற்றியது அப்படின்னு சொல்லக்கூடியது இந்திகா அப்படிங்கிற பேர் வந்து வச்சிருக்காரு அப்படின்னா india அப்படிங்கிற கான்செப்ட் வந்து எத்தனை ஆண்டுகள் பழமையானதாக இருக்கும் அப்படிங்கிறத கவனிக்கணும். அதுபோல் இந்த ஹெராக்கிள்ஸ்க்கும் நான் என்ன நினைச்சிருந்தேன், ஹெராக்கிள்ஸ் அப்படிங்கிற கிருஷ்ணராக இருக்கலாம் அப்படின்னு ஒரு கருதுகோள் இருந்தது. ஐயா சொன்னது போல அது பலராமருக்கு பொருந்தது அப்படின்னு வந்து சொல்றாரு. இன்னும் பாண்டியர்கள் பற்றி முக்கியமாக சில கேள்விகள் எல்லாம் வந்து கேட்க வேண்டியிருக்கு. அடுத்தடுத்த பகுதிகளில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.